என் அன்பு பிள்ளையே, பயம், பதற்றம், மனச்சோர்வு, தயக்கம், குழப்பம் என இவையெல்லாம் எதற்காக தரப்படுகின்றன தெரியுமா? மனதை நீ ஏற்கப் போகின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப பக்குவப்படுத்திக் கொள்ளவும், அந்த சூழ்நிலையை சவால்களை எதிர்கொள்ளவும், உனது உடலையும் மனதையும் தயார்படுத்தவும் தரப்படுகின்றன. பலர் இதை சரியாக தெரிந்து கொள்ளாது நடுங்கி போய் மூலையில் தனித்து உட்கார்ந்து கொள்வார்கள். எப்படி சமாளிக்கப் போகிறேன் தெரியவில்லையே என என்னிடம் வேண்டுதல் செய்வார்கள். பொறுப்புகளை கொடுத்து விட்டாய், நான் தேராவிட்டால் என்ன ஆவது என்று புலம்புவார்கள். இதையெல்லாம் தெரிந்துதானே உனக்கு வாய்ப்புகளை வழங்குகின்றேன். இதை எதிர்கொள்ளாவிட்டால் எப்படி? ஓரிடத்தில் புதிதாக சிறிய வேலைக்கு சேர்ந்தாலே அங்கிருக்கும் பழையவர்கள் வெளிப்படையாகவே தொல்லை தருவார்கள். புதிதாக வீடு கட்டி குடியேறிய இடத்திலுள்ள அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் தாங்கள்தான் மிகப்பெரிய ஆட்கள் என்பது போல காட்டிக்கொள்ள பேசுவார்கள். புதிதாக கட்டிய கணவன் கூட தான் மேலாண்மை உள்ளவன் என்பதை காட்டிக்கொள்ளவும் இதை மனைவி மீது திணிக்கவும் அதிகாரத்தை கையில் எடுப்பது போல பேசுவான். இதெல்லாம் சகஜம்தானே. இதற்கெல்லாம் பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியுமா? வேலை செய்ய முடியுமா? அக்கம் பக்கத்தார் மத்தியில் நிம்மதியாக குடியிருக்க முடியுமா? அனைத்தையும் எதிர்கொள்ள தயார்படுத்திக் கொள்வதுதான் சரியான வழி என்பதை உனக்கு கற்றுத்தரவே இந்த நேரத்தில் படபடப்பு போன்றவற்றை தருகிறேன். இது படிப்படியாக அடங்கிவிடும். நீ இயல்பு நிலையை அடைந்து விடுவாய். ஒரு சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய் என்றால் இது தற்காலிகமானதா, தொடர்ந்து வந்து தொல்லை தருமா, நிரந்தரமாகவே இருக்குமா என்றெல்லாம் பிரித்து பார்த்து வைத்துக்கொள். ஏனெனில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு அளவும் எல்லையும் உண்டு, வீரியம் உண்டு. குடும்பத்தில் பெரியவர்கள் திட்டுவார்கள் என்றால் அது தொடர்கதையாகவோ மனதை அரிப்பதாகவோ இருந்தாலும் நம்மால் தவிர்க்க முடியாது என்பதால் அதை ஜீரணிக்க பழகிக் கொள்கிறோம். இதனால் பாதிப்பு வராது. அலுவலகத்தில் ஒரு மேலதிகாரி நமக்கு அதிகமாக பளுவை தருகிறார், எதற்கெடுத்தாலும் திட்டுகிறார், பழி வாங்குவது போல நடக்கிறார் என்றால் ஒன்று அவர் அங்கிருந்து மாறிப்போகும் வரை அல்லது அவரது எதிர்பார்ப்புக்கு நாம் இணங்கி போகும் வரை இது நடக்கத்தான் செய்யும் என்பது எழுதப்படாத ரகசியம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சமயோஜிதமாக நடந்து சூழ்நிலையை அணுக வேண்டும். கோபம், உணர்வு போன்றவற்றை உடனடியாக அங்கே காட்டக்கூடாது. முகத்திலும் உதட்டிலும் கூட நமது எண்ணத்தை காட்டிவிடக்கூடாது. மனதில் தேக்கிக் கொள்ளலாமா என்றால் அதுவும் தேவையில்லை. இதெல்லாம் சகஜம் என்ற எண்ணத்தை வேண்டுமானால் வைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்ச நாளில் அதுவே மாறிப்போகும். அப்படி இல்லாவிட்டால் குடைச்சல் தருகின்றவர் அங்கிருந்து விலகி விடுவார். அதுவரை மனதில் வைராக்கியத்தை வளர்த்து கொண்டு இந்த பிரச்சனையை நான் சமாளித்து விடுவேன் என்ற முடிவுக்கு வந்துவிட்டால் எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது.
மன வைராக்கியம் பொறுமையை கற்றுத்தரும். பொறுமையானது மிக மெதுவாக நம்மை மேல் நோக்கி அழைத்து கொண்டு போய் உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்கும். இவன் யார், இவள் யார், இது எனக்கு பாபா தந்தது, இது என் தகுதிக்காகவே தரப்பட்டது என்ற உணர்வை வளர்த்துக்கொள். அப்போது மனதில் வைராக்கியம் வளரும். உன்னால் போராடி ஜெயிக்கவும் முடியும். மனக்குழப்பம் போன்றவை போய்விடும். இப்படியெல்லாம் செய்யாமல் இவர்கள் என்னை ஒரு மாதிரியாக பேசி ஒரு வழியாக நடத்துகிறார்கள், என் கையை கட்டி போடுகிறார்கள், காலை முடக்குகிறார்கள் என ஒவ்வொன்றும் குறைபட்டு கொண்டு முடங்கி கிடக்க நினைத்தால் ஜெயிக்கவே முடியாது. இதையெல்லாம் கடக்கத்தானே உன்னை நான் இங்கே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளேன். எழுந்து போராட கற்றுக்கொள். இதை வளரவிட்டால் தொடர்ந்த மன அழுத்தமாகி உனக்கு தொல்லை தரும். எப்போதும் ஏதோ பதற்றம், எரிச்சல், முன்கோபம், குடும்பத்தில் பிரச்சனைகள், எந்த நேரத்திலும் தோற்று விடுவோமோ என்ற தாழ்வு மனப்பான்மை மற்றும் பல வேளைகளில் தற்கொலை எண்ணங்கள் கூட வரக்கூடும். எனவே பயப்படாமலும் துவக்கத்தில் தரப்படும் இந்த உணர்வுகளிலேயே உட்கார்ந்து கொள்ளாமலும் தொடர்ந்து முன்னேறு. தேர்வுக்கு போகிறாய், விடைத்தாள் தரப்படுகிறது. வாங்கியதும் ஒரு பிள்ளையார் சுழி போட்டுவிட்டு கண்களை சற்று மூடுவாய். எதற்காக பிள்ளையார் சுழியோடு மடித்து கொடுத்துவிட்டு வந்து விடுவதற்காக அல்ல. அடுத்து எழுதப்போகும் அனைத்தும் சுபமாக முடிய படித்தவை மனதில் படிப்படியாக வர பாபாவே எனக்கு அருள் செய் என்று வேண்டிக்கொள். அதன் பிறகு எழுதும்போது சரளமான வேகம், நடை, திறன் எல்லாம் சேர்ந்து கொண்டு இப்பொழுது மாவட்ட அளவில் முதலில் வருவேன், மாநில அளவில் முதலில் வருவேன் என்று நம்புவாய். இப்படி நீ வருவதற்காக நான் தருகின்ற பயிற்சியும் நீ போடுகின்ற பிள்ளையார் சுழியும் தான் இந்த பயம், பதற்றம், நடுக்கம் போன்ற எண்ணங்கள். தைரியமாக முன்னேறிச் செல். ஒரு சூழ்நிலை எதிராகும் போது என்ன செய்வாய்? தண்ணீர் குடிக்க வேண்டும் போல இருக்கும். தண்ணீரை குடித்தவுடன் மனம் சற்று இலகியது போல இருக்கும். நீயும் போய் தண்ணீர் குடி. எதையாவது சாப்பிடலாம் என்று தோன்றும். போய் நல்ல பழங்கள் போன்றவற்றை சாப்பிடு. படுத்து தூங்க முடியுமானால் தூங்கு. ஆனால் எந்த நிலையிலும் இதை உன் மனதில் தேக்கிக் கொள்ளாதே. எந்த சூழலும் நம்மால் சமாளிக்க தகுந்தது, சமாளிக்க முடியும் என்பதால் தான் நமக்கு வருகிறது. உன்னால் முடியும், சமாளிப்பாய். ஒருவேளை சமாளிக்க தவறிவிட்டால் ஆபத்து, விபத்து, இடையூறு, தோல்வி, குடும்ப சிக்கல் என ஒவ்வொன்றாக போய்க் கொண்டிருக்கும். கடைசியில் தற்கொலை எண்ணம் மட்டுமே தீர்வாக தெரியும். இப்படிப்பட்ட முட்டாள்தனங்களை ஒழித்து கட்ட நீ முன்னேறி செல்ல வேண்டும். உன்னுடைய இந்த அப்பாவை உடனே வைத்து கொண்டும் நினைத்து கொண்டும் நடக்க வேண்டும். ஓம் சாய்ராம்.